பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோ. ஸோ இந்த ப்ரொமோவில் இப்போ நம்ம கதிர் வந்து டிராவல்ஸ் ஓப்பன் பண்ணுறதை தான் ப்ரொமோவில் காமிக்கிறாங்க. காரெல்லாம் வாங்கி அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, அந்த இடத்தையே டெக்கரேட் பண்ணி ஓப்பனிங் செரமனிக்காக சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க இவங்க எல்லாத்தையுமே வர வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த டிராவல்ஸுக்கு என்ன பேர் தான் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி gomathi கதிர்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் எதுவுமே சொல்லவே இல்லை. கடைசியாக நம்ம பாண்டியனும் வந்து ரிப்பனை கட் பண்ணி திறக்கிறாப்புல. அதில் என்ன பேர் இருக்குது தெரியுமா? பாண்டியன் டிராவல்ஸ் அப்படின்னு தன்னோட அப்பா பேரை தான் வச்சிருக்கிறாப்புல நம்ம கதிர். இதை பார்த்த உடனே நம்ம பாண்டியனுக்கு அப்படியே இன்ப அதிர்ச்சியில் கண்ணீரே விட்டுறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதிரும் ராஜியும் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணி நம்ம பாண்டியனோட மனசில் பர்மனண்டாக ஒரு இடத்த போடுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் கதிர் என்னெல்லாம் செய்ய போகிறாப்புலன்னு.